ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல மேற்றினை நந்தி மகந்தினை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றனே. அனைவருக்கும் வணக்கம். பரணி பூரம் பூராடம் இந்த நட்சத்திரம் சுக்கிரனோட நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை ஜனனமாகுது. அதாவது அந்த சந்திரன் வந்து அந்த சுக்கிரனோட நட்சத்திரத்தில் போயிட்டு இருக்கும்போது ஒரு குழந்தை ஜனனமாகுதுன்னா சுக்கிரதசை. டோட்டலாக சுக்கிரதசை பார்த்தீங்கன்னா 20 வருஷம். இந்த 20 வருஷத்தில் சந்திரன் எவ்வளோ தூரம் கடந்து போயிருக்கிறாரோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த 20 வருஷத்தில் 10 வருஷமோ 15 வருஷமோ இப்படி 20 வருஷத்துக்குள்ளே அந்த தசையின் கால அளவு அமையும். அந்த கால அளவு சுக்கிர திசையில் ஒரு குழந்தை பிறந்ததுன்னா, ஒரு சில இடத்துல நான் படிச்சிருக்கிறேன், கேள்விப்பட்டிருக்கிறேன். சுக்கிர திசையில் வந்துட்டு ஒரு குழந்தை பிறந்ததுன்னா அந்த திசை எவ்வளோ நாளைக்கு அந்த குழந்தைக்கு இருக்கோ அவ்வளோ நாளைக்கு அந்த குழந்தையோட தகப்பன் வந்து சூழ்நிலையை தலைகீழாக மாற்றி போடும். அதாவது வறுமையை காட்டும், காசு பணத்துக்கு வந்து ரொம்ப சிக்கலான டைமாக இருக்கும், அடுத்தது தொழில் மாற்றம் இருக்கும், இடமாற்றம் இருக்கும். இந்த மாதிரியான நெகட்டிவ் பாயிண்ட் நிறைய சொல்கிறாங்க. இந்த மாதிரி பரணி பூரம் பூராட நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை ஜனனமானால் அப்படிங்கிற மாதிரியான பாயிண்ட்டு. இந்த இது கரெக்டாக உண்மைதானா அப்படின்னா, இந்த சுக்கிரன் தசை நடத்துகிறாரு இல்லையா, லக்கணத்துக்கு நல்ல இடத்துல அமர்ந்து லக்கணத்துக்கு சுபரோட லக்னாதிபதிக்கு சுபரோட சேர்ந்து ஒரு நல்ல இடத்துல தசை நடத்தினா இந்த பாயிண்ட் வரதில்லை, அதாவது தகப்பனை கெடுக்கிறதில்ல அப்படிங்கிற மாதிரியான ஒரு பாயிண்ட். இது நான் வந்து ஒரு நெருங்கிய நண்பர், அவர் பேர் கோவிந்தராஜ், அவர்கிட்ட நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது சொன்னேன், இப்படி ஒரு பலனுங்க சுக்கிரனோட நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை ஜனனமானால் இப்படி நடக்குங்களா அப்படின்னு அவர்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கும்போது தான் அவர் சொன்னார், ஏப்பா என் சின்ன பையன் வந்து பரணி நட்சத்திரம்லாம் பிறந்தான், அதுக்கப்புறம் தான் வீடு வாங்கினேன், இல்லை நிலம் வாங்கினேன், வீடு கட்டினேன், வண்டியில் நிறையா சம்பாரித்தேன், நல்லா வசதியாக இருக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அப்போ எப்படி இந்த இடத்துல வேலை செய்யலை பாருங்களேன். அப்போ நமக்கு தான் ஜோசியத்தில் சொல்லுவாங்க, அதாவது ஒவ்வொரு ஜாதகமும் ஒவ்வொரு கஸ்டமரும் நமக்கு குரு அப்படின்னு சொல்லுவாங்க. அது இந்த இடம் தான். நம்ம ஜோசியத்தை என்றைக்குமே வந்துட்டு கற்றுக்கிட்டுன்னு முழுசாக சொல்ல முடியாது இல்லையா, கற்றுக்கிட்டே இருக்கிறோம். அது மாதிரியான விஷயங்கள். இந்த சுக்கிரனோட நட்சத்திரத்தில் பிறக்கும்போது ஒரு சிலர் வந்துட்டு கொஞ்சம் ஏழ்மையான சூழ்நிலைக்கு போயிடுவாங்க. அது எப்படின்னா, இந்த சுக்கிரன் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி இருப்பார். அதாவது 6 8 மறைஞ்சோ சரியில்லாத இடத்துல தசை நடக்கும்போது அந்த இதுக்கு வந்து நெகட்டிவ் பாயிண்ட் சொல்லுவோம். அப்போ அந்த இடத்துல வந்து நம்ம ஒரே பாயிண்டில் சொல்கிறது வந்து கரெக்டாக மிங்கிள் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரியான பாயிண்ட். அவர் ஸ்ட்ராங் ஆகும்போது இந்த மாதிரியான பாயிண்ட்டுகள், பாசிட்டிவான பாயிண்ட்டுகள், இந்த மாதிரி நிறைய ஜாதகங்கள் வந்துட்டு பாசிட்டிவாக இருக்கும். 1 2 தான் நெகட்டிவாக இருக்கும். நாங்கள் நிறைய பார்த்துருக்கோம். நன்றி, வணக்கம்.